பஸ் ஸ்டாண்டு வேலை கொஞ்சமாக தான் நடந்துருக்குது. ஆனால் ஃப்ளாட் போகிற வேலை முழுமையாக நடந்துச்சு. இன்னும் மக்கள் பயன்பாட்டில் உள்ள இடத்துல கூட ரோடு போடல. ஆனால் இங்கே ரோடு போட்டாங்க. ரோடு போட்டு இது எத்தனை ஃப்ளாட்டு என்னன்னு சொல்லிட்டு அநேகமாக விற்றுருப்பாங்க, எல்லாம் முடிச்சிருப்பாங்க. கள்ளக்குறிச்சி புதிய பேருந்து நிலையம் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குது. இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா உயர்நிலை உயர்நீதிமன்றம் வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்கு. ஆனால் வேலைகள் பார்த்தோன்னா இன்னமும் தொடர்ந்து நடந்துகிட்ருக்குது. ஆனால் இது தொடர்ந்து வேலை செய்கிறாங்க. அப்போ செய்யறதுக்கு காரணம் என்ன? கோர்ட்டை மதிக்க கோர்ட்டை அவமதிக்கிற செயலான்னு தெரியல. இந்த இந்த பசுமையான இடத்த எல்லாத்தையும் அழிச்சு பாருங்கள். தென்னை மரம் இருக்குது, எல்லாம் பசுமையாக இருந்த அழித்து அப்படியே பயணம் பண்ணிக்கிட்டே போகணும். போயிட்டே இருக்கும்போது பார்த்தோம்னா இந்த இடம் பார்த்தோன்னா விவசாய நிலங்கள் இருக்குது. அதாவது சின்ன பஸ் ஸ்டாண்டு கட்டும்போது ஒரு சின்னதாக பாலம் போடுறாங்க. இங்கே மக்கள் இன்னும் நிறையா பேருந்து கட்டி முடிச்சிட்டாங்க போகிறாங்கன்னா இது பத்துமா, இது என்ன சைஸு? என் பேர் ராஜேஷ், நான் கள்ளக்குறிச்சி kallakurichi புதிய பேருந்து நிலையம் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குது. இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா உயர்நிலை உயர்நீதிமன்றம் வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்கு. ஆனால் வேலைகள் பார்த்தோன்னா இன்னமும் தொடர்ந்து நடந்துகிட்ருக்குது. அது சம்மந்தமாக இன்றைக்கி நேராக போய் அங்கே இன்றைக்கி போயிட்டு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுக்கும்போது அங்கே இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அப்படி தான் எடுப்போம், இன்னும் எங்களுக்கு கையில் ஆர்டர் வரல, ஆர்டர் வந்தால் நாங்களே நிறுத்துன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு கோர்ட்டு உத்தரவு போட்டுச்சுன்னா அதை உபே பண்ண வேண்டியது தான். அது அது எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் அதுதான் நம்ம வேலை. ஆனால் இவங்க ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, எந்த அரசியல் பின்புலத்தில் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு புரியல. ஏன்னா மக்களுக்கு வந்து இது பயனுள்ளாதது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு ஏக்கர் கிட்ட இருக்குது. இங்கே எங்கேயோ தூக்கிட்டு வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட் போட்டு ஒரு காட்டில் வனாந்திர பொட்டக்காட்டில் போட்டு வைக்கிறாங்க. இப்போ சுற்றி பார்த்தா ரியல் எஸ்டேட்டுக்கு மண் அடித்து கொட்டி வச்சுருக்காங்க. இதை ஒரு பெரிய வியாபாரமாக ஆக்கிறதுக்கு இந்த மாதிரி செயலை செஞ்சுருக்காங்க. இது தெரிஞ்சு தான் அரசாங்கமும் ஓ சென்னை உச்சநீதிமன்றம் சென்னை கோர்ட்லேயும் வந்து இடைக்கால தடை வச்சுருக்காங்க. ஆனால் இது தொடர்ந்து வேலை செய்கிறாங்க. அப்போ செய்கிறதுக்கு காரணம் என்ன? கோர்ட்டை மதிக்க கோர்ட்டை அவமதிக்கிற செயலான்னு தெரியல. இதை வந்து மேலும் உடனே நிறுத்தணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நம்ம கீரனூர் வழியாக புதுசாக இப்போ கட்டிருக்கக்கூடிய நெருக்கடி இல்லாத சாலையை இதாக இது. இங்கே தான் புதுசாக ஒரு பேருந்து கட்டுறாங்க, பேருந்து கட்டுறேன்னு சொல்லிட்டு கட்டியிருக்காங்க. இங்கேருந்து எவ்வளோ தூரம் பாருங்க, ஆ இங்கேருந்து எவ்வளோ தூரம் அப்படியே பயணம் பண்ணிக்கிட்டே போகணும். போயிட்டே இருக்கும்போது பார்த்தோம்னா இந்த இடம் பார்த்தோன்னா விவசாய நிலங்கள் இருக்குது, புதுசாக நாற்று நட்டுருக்காங்க. இந்தாண்ட பார்த்தோம்னா குச்சி குச்சி நட்டுருக்காங்க, விவசாயம் பண்ணியிருக்காங்க.
தொடர்ந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பயிர் செஞ்ச இடத்த இதை அழித்து இங்கேருந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து ஒரு புதிய பேருந்து நிலையம் கட்டுறேன்னு சொல்கிறாங்க. இங்கே புதுசாக ஒரு பாலம் ஒன்று போடுறாங்க. அதாவது சின்ன பஸ் ஸ்டாண்டு கட்டும்போது ஒரு சின்னதாக பாலம் போடுறாங்க. இங்கே மக்கள் இன்னும் நிறையா பேருந்து கட்டி முடிச்சிட்டாங்க போகிறாங்கன்னா இது பத்துமா, இது என்ன சைஸு, இந்த இங்கே வரக்கூடிய தண்ணிலாம் எங்கே போகும் போதும்? ஏன்னா சுற்றி இது ஏரி இருக்குது, இது பூரா கரும்பு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த மண்ணெல்லாம் எங்கேருந்து எத்தனை கள்ளக்குறிச்சி சுற்றுப்பட்டு உள்ள எல்லா ஏரியில் இருக்க மண்ணையும் எடுத்து வந்து கொட்டி இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த மண்ணு கொட்டின விஷயம் நகராட்சிக்கு தெரியாதா? இல்லை இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு தெரியாதா? இல்லை இங்கே இருக்க ஆளுங்கட்சி கூடிய ஆளுங்கட்சியோட சப்போர்ட்டில் இந்த ஒட்டுமொத்த மண்ணையும் கொட்டியிருக்காங்க. பாருங்க, இவ்வளோ தூரம் நம்ம கடந்து வந்து கூட இன்னும் இந்த புதிய பேருந்து நிலையத்தில் நம்மளால் பார்க்க முடியல. ரெண்டு பக்கம் பாருங்கள், நல்லா மரங்கள் வந்து எவ்வளோ செழிப்பாக இருக்குது. இந்தாண்ட பார்த்தோம்னா இன்னும் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கால்நடைகள்லாம் இங்கே இருக்குது. ஆ பாருங்க, எவ்வளோ மண்ணல் பாருங்கள். இந்த மண்ணும் எல்லாமே ஒரே மண்ணாக இருக்குது. கள்ளக்குறிச்சி உள்ள கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஏரி இருக்குது. அந்த அஞ்சு ஏரியில் இருக்க மண்ணையும் கொண்டு வந்து இவ்வளோ அழகாக இவங்களுக்கு அந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பை அழகாக செட் பண்ணி கொடுத்து பாருங்க. இங்கெல்லாம் பார்த்தோம்னா நம்ம அந்த தென்னை மரம்லாம் அவ்வளோ அழகாக நல்லா இயற்கை சூழலில் இருக்குது. இந்த விவசாயத்தை அழித்து இந்த சைடில் புதிய பேருந்து நிலையம் கட்டுறேன்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த ஏரிலாம், இந்த ஏரியிலேருந்து தண்ணி வந்துச்சுன்னா இப்போ சென்னையில் மிதக்கிற மாதிரி நம்ம கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டு மிதக்கிறதுக்கு இங்கே புது பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க. அதாவது திமுகவுடைய மாடல் என்ன, தண்ணியில் வந்து மிதக்கணும். பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி மெ மிதக்கணும். அதுக்காக இங்கே வந்து கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரியல் எஸ்டேட் ரோடு போட்டு வச்சிடறாங்க. ஏன்னா பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்களோ இல்லையோ, அதை காட்டியும் மனப்பிரிவுலாம் போட்டாச்சு, மனெல்லாம் சேல்ஸ் பண்ணியாச்சு. இங்கே பூராமே ஏரியிலேருந்து மண் அடித்து இது எல்லாமே உடந்தையாக செய்கிறாங்க. நகராட்சி நிர்வாகம் மக்களை ஏமாத்துறதுக்கோசரம் பாருங்க, இங்கெல்லாம் ரோடு போட்டு இந்த ஃப்ளாட்லாம் வித் விற்றுட்டாங்க. விற்று அதாவது ஒரு தனிநபர்கள் அரசியலில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் சம்பாதிக்கிறதுக்கோசரம் இந்த கிட்டத்தட்ட இது பார்த்தோன்னா ஒரு இரநூத்தம்பது ஏக்கர் இருக்கும். இப்போ இடைக்கால சென்னை ஹைகோர்ட் வந்து இடைக்கால தடை விதிச்சிருச்சு. ஆனாலும் இன்றைக்கி இந்த இடத்துல வேலை நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த வேலையை நிறுத்துகிற மாதிரி இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? நகராட்சியில் இருக்க நிர்வாகமும் எந்த வேலையும் செய்கிறதில்ல, ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள் சொல்கிறதுனால இவங்க செய்கிறாங்க. அப்போ இவங்க ஹைகோர்ட்டுக்கு பயப்படுற மாதிரி தெரியல. என்ன பண்ணிட போகிறாங்க பாருங்க. அதாவது இன்னமும் நிறையா கிராமத்தில் சாலைகள் போடவே இல்லை. இங்கே ரோடே போடல, வேலையே நட இப்போ தான் நடக்க ஆரம்பிக்குது. அதை காட்டி ரோடு போட்டு வச்சுருக்காங்க. ம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று சொல்லிட்டாங்க, இதான் முகப்பு பஸ் ஸ்டாண்டோட முன்னாடி பாகம் இதுதான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வேலை செய்யுது, தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆட்கள் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினர்களும் நகராட்சியில் வேலை செய்கிறவங்களும் தொடர்ந்து நம்ம எந்த கோர்ட்டு சொன்னாலும் நம்ம செய்ய கேட்க மாட்டோம், நாங்கள் தொடர்ந்து வேலை செய்யணும் தான் சொல்லிட்டு தொடர்ந்து வேலையை செஞ்சிட்ருக்காங்க. இது தொடர்ந்து இந்த செயல் செய்யும்பொழுது இப்போ மழை காலத்தில் இப்போ இவ்வளோ நீர் வருது, தண்ணீர் வருது. அப்போ இந்த தண்ணி பூரா, அந்த ஏரி தண்ணி பூரா உள்ளே வந்து மக்கள் பாதிப்படைகிற சூழ்நிலை வந்துடும். இந்த இந்த நீர் இப்போ மழை சீசனு கொஞ்சமாக தான் மழை பெய்யுது, கொஞ்சமாக மழை பெய்யும்போது இவ்வளோ தண்ணி போகுது. அப்போ அதிகமான மழை பெய்யும் போது அப்புறம் இந்த ஏரியில் இருக்க தண்ணி பூரா இந்த சைடு தான் உள்ளே வரும். ஏன்னா இந்த ஏரிக்கு பெரிய தடுப்புலாம் கிடையாது. அப்போ இங்கே உள்ளே வரும்போது இங்கே இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டில் தண்ணி போகுது. இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே ஏன்னா விலையிலலாம் போட்டாங்க. இப்போ எல்லாம் வீடு கட்டும்போதோ எல்லாம் அவங்க பயன்படுத்தும் போதோ அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த ஏரியை காலி பண்ணுவாங்க. இப்போ ஹை கோர்ட்டு என்ன உத்தரவு போட்டிருக்கு, நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்துல ப எந்த எந்த அரசாங்கமே கையில் எடுக்கக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. அப்போ அரசாங்கம் சொல்கிறத மீறி தொடர்ந்து இந்த செயலை வந்து கள்ளக்குறிச்சி நகராட்சி நிர்வாகமோ இங்கே அவங்களுக்கு ஆதரவாக அந்த இருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கு இருக்கக்கூடிய அந்த எம்எல்ஏக்களுக்கு இல்லை இன்னும் மேற்கொண்ட பொறுப்பாளர்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ சுய லாபத்துக்கோசரம் இந்த செயலை செஞ்சுக்கிட்டு தொடர்ந்து பண்ணுறாங்க. இது மக்கள் பாதிப்படைகிற சூழ்நிலை தான் வரும். எல்லாருமே முட்டிக்காலுக்கு மேலே தண்ணியில் நடக்கிற மாதிரி இருப்பாங்க, நீச்சல் கூட அடிக்கிற மாதிரி இருப்பாங்க. நீங்களும் பார்ப்பீங்க, நானும் பார்ப்பேன். பஸ் ஸ்டாண்டு வேலை கொஞ்சமாக தான் நடந்துருக்குது, ஆனால் ஃப்ளாட் போகிற வேலை முழுமையாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, இது பூரா ஏரி இருக்குது, இந்த ஏரிக்கு போகிற ஓடம் இருக்குது, இந்த தண்ணி தான் முழுக்க ஓடிட்டு இருக்குது. இந்த விவ விவசாய விவசாயம் பாருங்க, எல்லா இடத்துலையும் பசுமையாக இருக்குது. இந்த பசுமையான எல்லா இடத்த அழித்து இந்த இந்த பசுமையான இடத்த எல்லாத்தையும் அழித்து பாருங்கள், தென்னை மரம் இருக்குது, எல்லாம் பசுமையாக இருந்தால் அழித்து இங்கே வேணும்னே இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ரியல் ரியல் எஸ்டேட் இங்கே பாருங்க, இது பூரா எல்லாமே மனையாக மாற்றி இதை பூராமே வியாபாரமாக மாற்றிட்டு இருக்கிறாங்க இவங்க. இது பூரா பாருங்க ரியல் எஸ்டேட். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் இன்னும் போட முடியாத ரோடாக இன்னும் மக்கள் பயன்பாட்டில் உள்ள இடத்துல கூட ரோடு போடல, ஆனால் இங்கே ரோடு போட்டாங்க. ரோடு போட்டு இது எத்தனை ஃப்ளாட்டு என்னன்னு சொல்லிட்டு அநேகமாக விற்றுருப்பாங்க, எல்லாம் முடிச்சிருப்பாங்க.
இது இவங்க தனிநபர் சம்பாதிக்கோசம் தொடர்ந்து இந்த செயலை செஞ்சிட்ருக்காங்க. இது வந்து நான் இது கள்ளக்குறிச்சி விரைவாக எடுத்துகிட்டு போயிட்டு இது மே இவங்க மேலே ஒரு பெரிய நடவடிக்கை எடுப்போம்.
ஹை ஹைவே உள்ளே போகுது, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய நீரோடை ஓடுது. இது பார்த்தீங்கன்னா அங்கே தான் நெருக்கடி இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா அங்கே ஆட்கள் நெருக்கடி, இங்கே தண்ணி நெருக்கடி மாதிரி மக்கள் பூரா தண்ணியில் மிதக்கிற மாதிரி சூழ்நிலை தான் ஏற்படும் பழகுது. என்ன தான் செய்ய போகுது நகராட்சின்னு தெரில. மக்களை ஏன் தான் இப்படி வஞ்சிக்கிறாங்கன்னு தெரில. இவங்க சம்பாதிக்கிறோசரம், ரியல் எஸ்டேட் சம்பாதிக்கிறதுக்கோசரம் இப்படி எல்லாத்தையும் வாட்டி கொள்ளடிக்கிறாங்க.